Hi everyone, a very good morning. Greetings from Tamilnadu Hospital and Tamilnadu Test Tube Baby Center. I am Dr. Soorya Prakashmurthy. இன்னைக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவோட நான் வந்திருக்கேன். ஜென்ரலாக ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ரீப்ரொடக்டிவ் விமன் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ நியரிங் மெனோபாஸே எடுத்துக்கலாமே. ஒரு 40 இயர்ஸ் கிராஸ் பண்ண விமன், அவங்களுக்குள்ள ஜென்ரலாக என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நான் அட்ரஸ் பண்ணுறேன். யூஸ்வலாக நியரிங் மெனோபாஸை ரீச் பண்ணுறாங்கனாலே சில கிளைமாக்ட்ரிக் சேஞ்ச் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா இப்போது நம்ம வீட்டில் மதர்ஸ் இருப்பாங்க, இல்லை பாட்டி இருப்பாங்க, இல்லை அத்தை பெரியம்மா அதை மாதிரி இருப்பாங்க. அவங்களாம் அபவ் 40 இருக்காங்கன்னா அவங்களோட என்ன சொல்கிறது, சடன் பிஹேவியரல் சேஞ்சஸ் ஏற்படும். அவங்களோட பீரியட்ஸ் வர்றது கொஞ்சம் தள்ளி போகும். மந்த்லி மந்த்லி 28 சைக்கிள் இல்லை 35 டேஸ் சைக்கிளில் பீரியட்ஸ் வரவங்களுக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை வருது, 3 மாதத்துக்கு ஒரு தடவை வருது, அது மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி வர்றது வந்து நார்மலாக இல்லை எதுக்காச்சும் இம்மீடியட் நம்ம ஸ்டெப் எதுவும் இன்வெஸ்டிகேட் பண்ணணுமா இல்லை இன்டர்வீன் பண்ணணுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜென்ரலாக இன் அண்ட் அரவுண்ட் மெனோபாஸ், அதாவது மெனோபாஸ் வர்றதுக்கு 2 வருஷம் முன்னாடி அப்புறம் 2 வருஷம் அப்புறம் உள்ள ஸ்டேஜை கிளைமாக்ட்ரிக் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். இதை மாதிரி பீரியடில் ஜென்ரலாக பெண்களோட மனநிலைமையிலையும் சரி உடல்நிலையிலையும் சரி நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அது எல்லாமே அப்சல்யூட்லி ஃபிசியலாஜிக்கல். அப்போ எப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் ப்ளீடிங் ஓவராக போகுது, ஒரு 20 டேஸ்க்கு மேலே ப்ளீடிங் போயிட்டே இருக்குது, இல்லை ஹெவி கிளாத்ஸாக பாஸ் பண்ணுறாங்க, ரியலி டிப்ரைவ்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக she needs treatment. என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ணணும்? First of all we need to evaluate the haemoglobin levels. இவ்வளோ ப்ளீடிங் போதே, ஸோ ஹீமோக்ளோபின் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணணும். Then we can take thyroid levels. Thyroid பார்க்கலாம், ஹைப்போதைராய்டிசமாக இருக்காங்களா இல்லை தைராய்டில் எதுவும் சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு பார்த்து அதை ட்ரீட் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்க்க வேண்டியது அல்ட்ராசோனோகிராம். அல்ட்ராசோனோகிராமுக்கு முன்னாடி ஸ்பெக்குலம் எக்ஸாமினேஷன் சொல்லுவோம், அதாவது பெர் வெஜினல் எக்ஸாமினேஷன். லோக்கலாக வெஜைனாவை எக்ஸாமின் பண்ண வேண்டியது ரொம்பவே அவசியம். ஒரு ஸ்பெக்குலம் போட்டு பார்க்கும்போது அந்த வெஜினால ஒரு பாலிப் இருக்கா, இல்லை சர்விக்ஸில் எதுவும் எரோஷன் இருக்கா, எதனால் why the bleeding is coming அப்படின்னு நம்ம வந்து லோக்கலாக எக்ஸாமின் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெக்குலம் எக்ஸாமினேஷனை மிஸ் பண்ணுறது மூலமாக பெரிய பெரிய சின்ன சின்ன விஷயங்களை கூட மிஸ் பண்ணுறது உண்டு. ஸோ ஒரு ஸ்பெக்குலம் போட்டு நம்ம பார்க்கும்போது any local pathology is there, polyp is there, or ectropion அப்படின்னு ஒரு கண்டிஷன் சொல்லுவோம். இந்த மாதிரி வேரியஸ் ரீசன்ஸ் are தேர், அதை வந்து நம்ம எவாலுவேட் பண்ணலாம். If needed ஒரு எக்ஸாமின் பண்ணும்போது எண்டோமெட்ரியல் பயாப்சி கூட நம்ம எடுக்கலாம். பயாப்சி எடுக்கிறது மூலமாக any local pathology is there அப்படின்னா நம்ம எவாலுவேட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ultrasound. Either trans vaginal ultrasound or trans abdominal ultrasound, எப்படி வேணாலும் அல்ட்ராசவுண்ட் பார்க்கலாம். ஸோ அல்ட்ராசவுண்ட் பார்க்குறது மூலமாக யூட்ரஸோட சைஸ் என்ன இருக்குது. சப்போஸ் இப்போ நம்ம வீட்டில் வந்து அம்மாவோ இல்லை ஒரு ஓல்டர் லேடி இருக்காங்க, மெனோபாஸ் அட்டைன் பண்ண போகிறாங்கன்னா அவங்களோட யூட்ரஸோட சைஸ் எப்படி இருக்குன்னு அனலைஸ் பண்ணுறது மூலமாக நம்ம அவங்க மெனோபாஸ் அட்டைன் பண்ணுறாங்களா, இனிமேல் அவங்களுக்கு ரெகுலராக பீரியட்ஸ் வருமா, இல்லை யூட்ரஸோட சென்ட்ரல் பார்ட்டை எண்டோமெட்ரியம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த எண்டோமெட்ரியம் வந்து அட்ரஃபி ஆயிருக்கா, அதாவது சைஸில் வந்து சுருங்கி இருக்கா, அவங்களுக்கு ரெகுலர் சைக்கிள்ஸ் வருமா, ஓவரிஸோட சைஸ் என்ன, ஓவரி வந்து சைஸ் வந்து ஷ்ரிங்க் ஆயிருக்கா, எல்லாமே we can evaluate. So அந்த அல்ட்ராசவுண்ட் வந்து ஒரு ரஃப் பிக்சர் நமக்கு கொடுக்கும் about the size of the uterus, size of the ovaries, any endometrial pathology is there or not அப்படின்னு நமக்கு ஒரு என்டையர் ஹிஸ்ட்ரி அது கொடுக்கும். ஸோ அது மாதிரி கொடுக்கும்போது நம்ம we can analyse the treatment protocols. In case அந்த எண்டோமெட்ரியம் நான் அவர் சொன்னேன் இல்லையா, அந்த எண்டோமெட்ரியம் வந்து கொஞ்சம் திக்கெண்டாக இருக்குது அப்படின்னா அது நார்மலாக என்னன்னு நம்ம பார்க்கணும். அதாவது வேரியஸ் டைப்ஸ் இருக்குது. அந்த எண்டோமெட்ரியல் பயாப்சி நம்ம எடுத்தோம்னா அதுக்கு என்ன டைப் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சிம்பிள் எண்டோமெட்ரியல் ஹைப்பர்பிளேசியா அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு மெடிசின்ஸ் மூலமாகவே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம். சிம்பிள் இல்லாமல் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இருக்குது, அந்த எண்டோமெட்ரியம் திக்கெண்டாக இருக்குது அப்படிங்கும் போது, அதாவது செல்லுலர் சேஞ்சஸ் அதிகமாக இருக்கும், அது சைட்டாலஜி மூலமாக நமக்கு அனலைஸ் பண்ணி ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி காம்ப்ளெக்ஸ் எண்டோமெட்ரியல் ஹைப்பர்பிளேசியா இருக்குது அப்படின்னா that definitely need surgical management. Surgery பண்ணி, அதாவது ஹிஸ்டெக்டமி, யூட்ரஸை வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் வரும். ஸோ இதை அல்டிமேட்டாக நான் என்ன சொல்ல வரேன்னா, ஜஸ்ட் ஒரு ப்ளீடிங் அப்படின்னா அனதர் ப்ளீடிங் அது மாதிரி எடுத்துக்காம it needs evaluation when it is associated with severe pain or heavy menstrual bleeding. So bleeding heavy இருக்கு, pain இருக்கு, other symptoms இருக்குன்னா it has to be evaluated. Just like that ஒரு ரேண்டமாக 3 months once ஒரு 3 days போகுது அப்படின்னா நியரிங் மெனோபாஸ்னா அதுக்கு நம்ம அவ்வளோ இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நான் சொன்ன மாதிரி அசோசியேட்டடாக இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா it has to be taken care of. Either surgical மேனேஜ்மெண்ட்டாக இல்லை மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்டாக அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஸோ இதில் கிளியராக ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். If you have any doubts in case of bleeding, உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு இல்லை உங்களோட ஓன் மதர்க்கே கூட இது மாதிரி இருக்கலாம், இல்லை ஃபைப்ராய்டு இல்லை எண்டோமெட்ரியல் பெத்தாலஜிஸ் அந்த மாதிரி இருக்கலாம். எதாக இருந்தாலும் you just comment, I will try to answer. Thank you so much.